ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்க உங்களுக்கு நன்றி. இப்போ தான் நீங்கள் இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் உறவினர்களுக்கும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் இந்த பெனிஃபிட்டை அடைவதற்கு. ஓகே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது current affairs, recent current affairs பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், உலக மகிழ்ச்சி தர வரிசை பட்டியலில் எத்தனை நாடுகள் உள்ளது? 147. உலக மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் இந்தியா எத்தனாவது இடத்தை அடைந்துள்ளது? 118. இந்தியா ஊழல் தரவரிசை பட்டியலில் எத்தனாவது இடத்துல இருக்குது? 96. முதலிடத்தில் 8 ஆண்டுகளாக, தொடர்ந்து 8 ஆண்டுகளாக மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் எந்த நாடு இருக்குது அப்படின்னா பின்லாந்து. உலக மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் இரண்டாவது இடத்தை எந்த நாடு உள்ளது? அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2025 அப்டேட் இதெல்லாம். அதாவது இரண்டாவது தரவரிசை பட்டியலில் எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா டென்மார்க். மூன்றாவது மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் எந்த நாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்லாந்து. அடுத்த கொஷின், இதில் 147வது இடத்தை வகிக்கக்கூடிய நாடு எது? உலக மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் 147வது நாடை எந்த நாடு இருக்குது அப்படின்னா ஆப்கானிஸ்தான். இதில் உங்களுக்கான கேள்வி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதில் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக மகிழ்ச்சி தரவரிசை பட்டியலில் 4வது இடத்தில் 2025ல எந்த நாடை கொடுத்துருக்காங்க, அதேமாதிரி 5வது இடத்துல எந்த நாடை கொடுத்துருக்காங்க அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் கொஷின், இந்தியாவில் உலக அழகி போட்டி எத்தனை முறை நடந்துள்ளது அப்படின்னா 3 முறை. எந்தெந்த இடம்? மும்பை, டெல்லி, ஹைதராபாத். தெலுங்கானா ஹைதராபாத்தில் இப்போ 72, அதாவது 72வது போட்டி நடந்திருக்கு. அதாவது மே மாதத்தில் ஆரம்பித்து ஜூன் மாதம் 2025ல முடிஞ்சிருக்கு. அடுத்த கொஷின், காவல்துறை நாளாக எந்த நாள் அறிவிக்கப்பட்டுள்ளது அப்படின்னா செப்டம்பர் 6.
பாரதிதாசன் பிறந்த நாளான 29 ஏப்ரல் அதை வந்து தமிழ் வாரமாக அறிவித்திருக்காங்க நம்ம தமிழக முதல்வர், தற்போதைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள். ஒரு வாரம் அதை கொண்டாடணும்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இதை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNPSC, TRB, TET, NET, SLET இது மாதிரி போட்டித் தேர்வுகளுக்குரிய அனைத்து கொஷின்ஸும் ஜிகே, சைக்காலஜி, தமிழ் இது மாதிரிலாம் போட்டுட்ருக்கோம். ஐஎன்எம் இது மாதிரி நிறைய கொஷின்ஸ் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இது மாதிரி விஷயங்களுக்கு நம்ம தொடர்ந்து இந்த சேனலோட இணைந்திருங்கள். சந்திரசேகர் கலை அமுதம், கலை அமுதம் சந்திரசேகர் யூடியூப் சேனல். அடுத்தது சமூக நீதி நாள் எந்த நாள் நம்ம வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னா செப்டம்பர் 17 ஈவேராவோட பர்த்டே அன்னைக்கு சமூக நீதி நாளாக அறிவிச்சிருக்காங்க. உலக ஆசிரியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அக்டோபர் 5. இப்போ உங்களுக்கான கேள்வி, தேசிய ஆசிரியர் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? இதை வந்து நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சவர் தான், அவரோட பிறந்தநாளை தான் தேசிய ஆசிரியர் தினமாக நம்ம கொண்டாடுறோம். சர்வதேச மகளிர் தினம் எப்போது, அதாவது எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1975. அடுத்த கொஷின், சர்வதேச கல்வி ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா 1970. சர்வதேச குழந்தைகள் ஆண்டு 1979. சர்வதேச எழுத்தறிவு ஆண்டு எந்த ஆண்டு அப்படின்னா 1990. முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா 1968. இரண்டாவது தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது அப்படின்னா 1986. அந்த 68ஐ மாற்றி போட்ட 86. அடுத்தது தமிழ் மொழி செம்மொழியாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? 2004. தகவல் அறியும் உரிமை சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 2005. நிதி ஆயோக் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஜனவரி 1, 2015. அடுத்தது டிஜிட்டல் இந்தியா திட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? 2015. இது மாதிரி நிறைய கொஷின்ஸ் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம் போட்டித் தேர்வுகளுக்காக. நீங்களும் தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களது நண்பர்களையும் உறவினர்களையும் இந்த சேனலோடு இணைந்திருக்க நீங்கள் அவர்களுக்கு இந்த லிங்கை ஷேர் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு பதிவும் உங்களை தேடி கண்டிப்பாக வரும். மறந்து விடாமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஷேர் பண்ணி உங்களோட நண்பர்களுக்கும் உதவுங்க. அப்புறம் வந்து இந்த சேனலில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது இப்போ நான் போட்ட கொஷின்ஸில் எத்தனை கொஷின்ஸ்க்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருக்குன்றதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களையும் இந்த சேனல் வரவேற்கிறது. தொடர்ந்து போட்டித் தேர்வுகளுக்கு படித்து வாழ்வில் முன்னேறவும் அரசு பணியை விரைவில் அடைய இந்த சேனலானது உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறது. நன்றி, வணக்கம். நல்லதையே சிந்திப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம்.